தானான தனனன்ன நானன்ன நானா நனனான நானா.
டா டா D D D D to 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 டா டா டி டா டா. டமா டமா க டெமி டிம் டா துர ரப ரா கூ.
ஓய் ராஜன், என்ன எழுதியிருக்க?
ஐயா
மனைவி மட்டும் எழுதியிருக்கை, இந்த மகனை சேர்த்து எழுத வேண்டியதானே?
ஆ அப்போ உன் புள்ள இல்லையா? எழுது.
எழுதுகிறேன்.
இல்லையா? லோகத்தில் ஒரு கரவு மட்டை வாங்குகிறோம், தஞ்சை பசு வேற தனித்து வாங்குகிறோம்,
ஆ
இல்லை.
அதை விடு, ஒரு மரத்தை விலை கொடுத்து வாங்குகிறோம், கிளை வேறு மரம் வேறு தழையா வாங்குகிறோம்.
ஆமா, எல்லாம் செட்டா வாங்கணுமே.
மரம் வாங்கினால் கிளை வாங்கியதாக அர்த்தம், கிளை வாங்கினால் தழை வாங்கியதாக அர்த்தம்.
ஆமாம். ம் இப்போ ஒரு சரக்கு ஒரு சரக்கு வாங்குறேன்னா சொல்றதுக்கா சாமியா?
மக மகனை சேர்த்து
இப்போ ஒரு சரக்கு வாங்குறேன்னா சைடு சேர்த்து சேர்த்தானே வாங்க.
குடிகாரன் நாய புத்தி என்னடா உனக்கு இந்த அறிவு கட்டவன?
உக்கால போய்
உன் மகனை சேர்த்து எழுதுவதாக எழுத சொல்லிக்கிட்டான்.
போறேன்னு தெரியல.
ஆகட்டும் ஐயா, எழுதுகிறேன்.
எப்படி பாயிண்ட் பாயிண்டா?
நான் பிடிச்சும் பாரு பாயிண்ட்.
என்ன நீ என்ன பிடிச்ச கலாசை தான் பிடிக்கிற அபிஷ்டு. பத்தியாடா? ஆ கரெக்டா, எப்படி பாயிண்ட் கரெக்டா போயிடுச்சு பாரு.
இரு ஒண்ணுமே எழுதி நம்ம ஆடி மாசம் தான்.
ஆடி மாசம் ஆடி மாசத்துல புல்லாயிடுது, சும்மா இரு.
சரி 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 எழுதி எழுதிடுவாங்க.
இந்தா ஒண்ணு பையே மாமி அலமாரியில வச்சுட்டு வா.
மேலே மாமி இதில் வச்சுட்டு வரட்டான்.
மேல எட்டாதுடா உனக்கு அபிஷ்டு, கீழே வைடா.
ஆ கீ வச்சு துரு பிடிச்சி போடுமே.
அதை நான் பார்த்துக்கிறேன், துரு பிடிக்காத அளவுக்கு நமக்கு எது, நான் பார்த்துக்கிறேன். இந்த பொண்ணை யாருக்கு ஒப்படைக்க வேண்டும்?
இதோ வருகிறார் சுவாமி.
எந்த சாட்சி வரணும் சாமியா? யாரு இவரு?
நம்மவாடா?
அதான்
ஆஹா, சர்வ மங்கள மங்கள சர்வே சாதகி சாருண்ய தேமகி நாராயணி கௌரி நமஸ்துதே.
ஆ
சுக்லாம்பர விஷ்ணு சசிவர்ணம் சர்வஜம் சமர்ப்பயாமேன் அசாத்திய சாதக சௌபாக்கிய ஓம் தத்புருஷாத்மக வக்ரதுண்டா தீமகே தன்னோ தந்தி பிரசோதயாத வாஹம் கிரஹாம் நமஹம். சாமி எப்படி பிடிச்ச மத்தியா?
கல்யாணம் ஏ நான் கூட இருக்க நினைக்கிறேன்.
உன் கூட இருக்கிற நினைச்சுன்னுக்கிற
சுவாமி, இந்த விநாயகர் துதியெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லுவாங்க ஐயா.
விநாயகர் விநாயகர் துதி சொல்லு பார்க்கலாம்.
சாமி கூட இருக்கிற தெரியாதா?
விநாயகர் துதி இது
விநாயகர் துர்த்தனா கோமர்த விநாயக, துர்காத விநாயக, பீமச்சண்ட விநாயக, தேகரி விநாயக, உத்தண்ட விநாயக, பாசபாணி விநாயக, சித்தி விநாயக, முத்தி விநாயக, லம்போதர விநாயக, சூர சடங்கல விநாயக, சால சடங்கல விநாயக, உட்மாண்ட விநாயக, கொண்ட விநாயக, கஜமுக கஜ விநாயக, வடகானதிக்கு முகநோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி மருவோம் பிரகாசோம் மல்லால கணபதி, கண்டி கணபதி, குண்டி கணபதி, வக்கரதுண்டு கணபதி, ஹே ரம்ம கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விக்கிரக கணபதி, பாலசுத்ர கணபதி.
பால பால
சாமி சாமி உனக்கு தெரியாதானே சொல்றான். உங்க அம்மா தாலி அறுறான். நான் உங்க கூட இருந்து மொத்தத்தை பிடிச்சுன்னுக்கிறேன்.
சா பூவ சாமி காரியத்துக்கு போன மந்திரம் எப்படி சொல்றாரு? காரியத்து மந்திரம் ஆ சொல்லிடுமா.
காரியத்து மந்திரமா சாமி சொல்லிட்டுமா?
என்னப்பா
குருவே குருவே சாமி குருவே, அடியான் விண்ணப்பம் சொல்ற கேளு குருவே, முந்தி பிறந்தவானா இதானே சாமியா?
ஏய், அது நடுவட்ட கோயில சொல்லுவாடா. சுவாமி காரியத்துக்கு போனா தான் தர்ப்பணம் கொடுக்குறான்ல, அப்ப சொல்றாரு மந்திரம்.
அகம் தாஹந்திரஹம் அகம் ஒரு தரமாதிரம் முடியாது. அந்த பச்சை அடிச்சு அந்த கத்திரிக்காய் தான் உட்காந்துங்கிறது அம்மோ. சரி விடு சோயன்.
நீ வந்து எனக்கு துணையே கிடைப்பான் பெருத்தவனா.
ஏங்காரம் ஏங்காரம் அவளை விடு. இங்கதாயா ஒரு சந்தேகம் ஏற்பட்டுடுத்தோம்.
என்ன
என்ன
அவ யாருக்கிட்ட இருக்கா, யார் ஆத்தர் இருக்கா?
நம்ம ஆத்துல தான் இருக்கா?
நம்ம ஆத்துல தானே இருக்கா. நீ சொல்ல வேண்டிய ஸ்லோகமெல்லாம் ஒன்று ரெண்டு தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காரே, ஒரு வேளை ஏதாவது
எங்க அம்மால அவர் வச்சுக்கிறாரு.
கரெக்டா சொல்லிக்கிறாங்க.
ஏய் வேலைக்கு ஏண்டா வீட்டு
சாமி கூட கூட போவான்.
வேலைக்கு வா, இவ ஆத்தா நம்ம வீட்டுல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கா.
வேலைக்கு வச்சிருக்காடா?
ஆ
ஏய் பூவரசு, பிராமணர் உயர்ந்தவங்க,
என்னடா சொன்னாரு?
ஆமா
அவங்க வாழ்த்தனாலும் எது சொன்னாலும் படிக்கும் பெரியவா.
கண்டிப்பாக
ஆனா அதை கொஞ்சமாவது கத்துக்கணே, அது பெரிய சந்தோஷம் இல்ல.
போதம்மா, இது தெரிஞ்சுக்கோ.
ஆனா வாய் எனக்கு கோவம் வந்துச்சு.
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அவர் என்னடா சொன்னாரு? அவர் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
என்ன எங்க அம்மால வச்சுக்கிறேன்றாரு.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
எங்க அம்மால வச்சுக்கிறாரா?
ஏய் சொன்னா சொல்லி விடுறா.
எங்க அம்மா என்ன ஐ வச்சு? ஆமா. ஏய் என்ன ஆளுக்கு ஆளு வந்து என்ன எங்க அம்மா ஐ வச்சு புளியா மரமா அவன் ஏறி உழுகுறதுக்கா? சாமியார் நாளையிலேருந்து வேலைக்கு வர மாட்டார், ராஜினாமா பண்ணிடுறேன் நான்.
நீ இந்த வேலையை விட்டு என்ன வேலை செய்ய போற பையா?
எங்கன்னா போய் தலையில் வச்சு சாராய கடை வச்சு போய் சீக்கிரம் போ.
சரி கடியா.
ஆமா.
ஏண்டா அம்பி வாடாங்க, லோகத்துல எது வியாபாரம் ஆகுதோ இல்லையாடா அம்பி?
ம் என்ன? ஆமாம் சாமி.
ஆ சாரா வியாபாரம் வியாபாரம் ஆகுது, தப்பு இல்லடா அம்பி.
ஆ வியாபாரம் ஆகுது. ஆ
ஏண்டா நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிச்சுண்டா?
ஆ
ஏண்டா நான் ரா கண்ணு முழிச்சு கத்தி நடக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒரு வியாபாரம்
நீ வந்து இங்கே போய் ஐயரு மந்திரம் சொல்கிறேன் சொல்கிறேன்னு ஏமாத்திட்டு வந்துடுற பேர்.
ஏய் அந்த சாப்டர் போவாத, வேலையை மட்டும் சொல்லு.
அல்ல
அதை சொல்லடா அம்பி. ஏமாத்துற ஏடா ஏய் மொத பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியுதோ?
சொல்கிறது கேளு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வேலையை விட்டுடு, கூ கூத்தாடுற வேலைலாம் விட்டுடு.
சொல்லு. முடியலடா அம்பி, கண்ணு முழிக்க முடியலடா.
அதுதான் சொல்கிறேன் பாரு.
இவன் கிட்ட போர்க்காலம் என்னால கொடுக்க முடியலடா, முடியல.
முடியல. அதனால நீ என் கூட வந்துடு.
ஆ ஆ
தலை ரோட்டு ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன்.
என்ன டேய், எனக்கு சால்னா கடை.
ஆமாம் சால்னா கடை.
ஏண்டா அம்பி டேய், உனக்கு என்ன வேலை எனக்கு என்ன வேலை?
ம் எனக்கு விற்கிற வேலை, உனக்கும் மற்ற நக்கிற வேலை.
பரவாயில்லை.
ஊறுகா சாமி, ஊறுகா ஊறுகா.
டேய் அபிஷ் சும்மா இருடா.
ஏண்டா டேய் ஏங்கானோ நான் என்ன நக்கற பையனா நானு சொல்றான் பாரு அவன்.
இப்ப பேசிட்ட பொய் போட தெரியாது. அது போகட்டு விடும் ஐயா. நாமெல்லாம் யார்? விஸ்வாமித்திர முனிவர்.
பிராமணவா பிராமணவா நம்மளாம்.
ஐ விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஏவலர்கள்.
ஏய்
ஆமா
ஹரிச்சந்திரன் ஹரிச்சந்திரன் இடத்துல ஒரு பொய்யை வாங்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம்.
இவாளும் நானும்
ஆமா சாமி,
இவாளுக்கு எம்புட்டு தொந்தரவு கொடுத்து இவாள ஒரு பொய்யை வாங்கவே முடியல.
முடியல.
ஆகையால நான் பொண்ணை கொடுத்ததாக சொல்லிவிடுகிறேன், நீ பெற்றுக் கொண்டதாக சொல்லும்.
ஆ
இவ்வளவுதானே விடுங்காரம்
ஆகட்டும். வயராஜன் பொண்ணை கொடுத்து விட்டு கேட்டு தெரிந்து
பெற்றுக் கொண்டீர்களா?
பெற்றுக்கொண்டேன்.
நல்லது, சென்று வாருங்கள்.
நல்லது நல்லது.
ஆத்துல வேலை இருக்கு. மணமக்களுக்கு ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லி சீக்கிரம் கூட்டி அனுப்பும் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும். டேய் குண்டமணி போடா.
போலாமா?
இன்னும்
சுவாமி, இதோ பாருங்கள் சுவாமி, உங்களை பிரிந்து நானும் மகனும் எப்படி இருப்போம் என்று தெரியவில்லையே சுவாமி. இன்னும் ஒரு தரம்
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு தரம் நான் மோகனே போலே
செல்லு பிடிக்காத மேலே தான் இருபத்தி ரெண்டு ஜிபி தான் இருக்குது காலி. கதை இன்னும் கொட்டிக்கலாம் நிறைய.
ஐயனே
போவாங்க தர்பாருக்கு அவர் போவாரு.
சுவாமி
வாழி வாழி வாழி
பாஸ்போர்ட் வச்சிருந்த மாதிரி அந்த மாதிரி
ஆத்துல நிறைய வேலை காத்துட்டு சீக்கிரம் கூட்டி அனுப்புமையா.
சுவாமி,
மாமியார் செத்து போட்டான் சும்மா இது.
உங்களை பிரிந்து நான் எப்படி இருப்பேன் என்று தெரியவில்லை சுவாமி.
சந்திரமதி,
மகனை நான் பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள். உன்னை பிரிந்து நான் எப்படி இந்த உலகத்தில் உயிரோடு வாழப் போகிறேன் சந்திரமதி?
இதில் ஒன்று தான் வாலி மோட்சத்துக்கு போகிறான், மீதியெல்லாம் கிடையாது. அது கூட கிடையாது. எங்கே மோட்சத்துக்கு போகிறான் கர்ண மோட்சம்? நாடகத்து பேர் தான் கர்ண மோட்சம். எங்கே போகிறாங்க?
ஹரிச்சந்திரா,
சுவாமி, என்ன சுவாமி இந்த நேரம்?
நான் பெற்றுக்கொண்டேன்.
நல்லது.
இது நேரம் வரை நான் போயிருக்க வேண்டும். போகலாம் என்று தான் பார்க்கிறேன்.
இது இதனுடைய
ஆனால் ஆத்த நினைச்சா பயமா இருக்கையா?
இதனுடைய கான்செப்ட் என்னன்னா, ஒரு வசதியாக வாயிரம் சுற்றி
என்ன சுவாமி?
இவ்வளவு நாள் நாற்பத்தெட்டு நாள் உன் கூடவே இருந்திருக்கையா.
கடைசியில் என்ன போகிறான், இவங்களா தானே போகிறான்.
ஆமாம், இருந்தீர்கள்.
அந்த மாதிரி தான்.
அவ கடன் கொடுத்தவா, நீ கடன் வாங்கினவா, ரெண்டு பேரும் கடன் தீர்ந்துரு துணி கொடுத்துட்டே முடிஞ்சு போயிடுத்தியா.
அதனால்
நான் நாற்பத்தெட்டு நாள் உன் கூடவே இருந்திருக்கேன்.
இருந்தீர்களே.
அதனால் ஏதாவது ஆத்துக்கு போறான்னு தான் பாக்குறேன். எனக்கும் மனைவி மக்கள்லாம் இருக்கா.
ம்
அதனால ஏதாவது உன்னால முடிஞ்சது ஒரு சிறிய தொகை தரவு கூலி கொடுத்தா போதும்.
சுவாமி, உங்களுக்கு தேவை தரகு கூலியா? இந்த நேரத்தில் நான் எப்படி இருக்கிறேன்? நாட்டை மறந்தேன், நாட்டு மக்களை மறந்தேன், கட்டிய மனைவி பிரிந்து பெற்ற மகனை மறந்து அனாதை போல் காட்சியளிக்கிறேன் ஐயா. இந்த நேரனை பார்த்து தரகுலி தாய் என்று கேட்டால் எப்படி, எந்த விதத்தில் நான் தர முடியும் சுவாமி?
எனக்கும் மனைவி மக்கள் இருக்கா என் ஆத்துல. போக வேண்டாமா? நான் போற உடனே என் ஆத்துல என் மனைவி என் பிள்ளை குட்டியெல்லாம் என்ன கொண்டு வந்திருக்கான்னு பார்க்க மாட்டாளா? அதனால உன்னால முடிஞ்சதும் எனக்கு அதிகமா ஆசைப்பட்டு எனக்கு பழக்கம் இல்லை.
வேற என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
சின்ன தொகை பதினாறாயிரம் வராகம் கொடுத்தா போதும்.
உங்களுக்கு தேவை தரகு கூலி பதினாறாயிரம் வராகன்,
அவ்வளவுதான்,
இது இருக்குது.
இவ்வளவுதானே.
இவ்வளவு கொடுத்தா போயிட்டு இருப்பேன்.
இந்த காசிமா நகரத்திலே நீங்களே என்னை யாருக்காக விற்கிறம் செய்து உங்களுக்கு சேர வேண்டிய தரகுலியை பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
சிவசிவா.
வேந்தனை நிலை கூறினேன், இதோ வேண்டும் எவர் நாயினுமே தருவேன்.
செல்லு செல்லு தான், சிங்கிள் பீஸ் செல்லுனா தான் காப்பி ரைடு வரும் போவோம். கேமராவில் இருந்தால் காப்பி ரைடு வராது.
வேதனை மணி நாட்டம் அளித்தவர் எவரோ கேட்டை
அது
அப்படிதான்
நாங்க ஒரு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு சாங் பண்ணியிருந்தோம். நாங்கெல்லாம் பண்ணி போட்டோம். நாங்களே ஃபுல்லா எடிட் பண்ணி போட்டோம். ஆள் வச்சுதான். அதுக்கப்புறம் அதை காப்பி பண்ணி வேற எங்கேயோ போட்டாங்க பாருங்க. எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஏன்? அதான் ஸ்ட்ரைக் கொடுக்கணும்னா ஸ்ட்ரைக் கொடுக்கலாம், இல்லைன்னா ஷேரிங் கொடுக்கலாம்.
கேட்டா சாதி என்ன சாகணும் சொல்லுங்க.
நாங்கள் ஷேரிங் அவங்க மெயில் அனுப்பிச்சு விட்டாங்க, ஷேரிங் அனுப்பிச்சு விட்டாங்க. சரி யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு.
நான் யார், எதற்காக இந்த மயானத்தை காவல் கொத்துக் கொண்டிருக்கிறேன்?
நம்மள்ட்ட இதை பார்த்தா கொஞ்சம் பாப்புலர் ஆகலாம் அப்படின்ட்டு.
யம தர்மனாக திகழ்ந்த நான் விஸ்வாமித்திரருக்கு சொல்லுக்கிணங்கி எந்த ஒரு யோசனை தூரம் இல்லை. மயானத்தில் வருகின்ற பிணத்தை எல்லாம் எரித்து அதனுடைய கால்புறம் முழத்துண்டு பாத்திரத்தை பெற்று சிறும் சிறப்பு வாழ்கிறேன்.
இவர்கிட்ட தான் இப்போ அவர் வந்து அவரை எடிட்டிங்.
நான் வயசாகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
டுவெல் அதை விட அட்வான்ஸ் சைஸ்
எனக்காவது யாரோ துணைக்கு ஆள் கிடைப்பானான்னு பாக்குறேன். அது
Sony A seven F X thirty
ஐயா வணக்கம் ஐயா.
யாரப்பா வாழ்க வளமுடன்.
என்னுடைய நாடு அயோத்தி, அந்த நாட்டு மன்னன், என் பெயர் ஹரிச்சந்திரன்.
அயோத்தி மாநகரை ஆண்டவர் ஹரிச்சந்திரன் உன் பெயரா?
ஆமாம் ஐயா.
ஆமாம். எதற்காக இந்த மயானத்துக்கு கூடி வந்தாய்?
ஒருவருக்கு நான் தரக்கூலி தர வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை. அதனால் என்னையே விற்கனம் செய்கிறேன் ஐயா.
என்னையா அது? ஆட்டை வைத்து கேள்விப்பட்டுகிறேன், மாட்டை வைத்து கேள்விப்பட்டுகிறேன். ஒரு நாட்டு மண்ணு தேவையான பொருட்களை கொடுக்க முடியாது. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக தர முடியாதுன்னு
அந்த வார்த்தை என் நாவினால் வராது.
சொல்ல முடியாது.
பொய் சொல்லா புனிதன்.
ஆகையால உன்னைய விலை விடுறேன்.
ஆமா
எனக்கு வயசாகி போச்சு, என்னால முனைவர் முன்ன இல்லை, உடம்பு அந்த அளவுக்கு இருக்குது. ஆகையால இது வேலை எப்படியாப்பட்ட வேலைன்னு உங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்க.
நான் சொல்றதை செய்து முடிப்பேன். காலையில மாட்டுக்கு புல்லறுத்தானும், பசுமாட்டெல்லாம் ஓட்டி போய் மேய்க்கணும்.
சரி சரி
ரெண்டு முடிஞ்சு போச்சா?
சரி
அடுத்தது செத்த மாட்டை அறுக்கணும்.
சரி
நீ ஒரு நாட்டு மன்னதெல்லாம் செய்வையா?
செய்கிறேன் ஐயா.
அப்படி என்றால் அதை பார்த்தையா, நான் வளர்த்த கன்றானது இறந்து கிடக்கிறது. அதை முதல்ல சுத்தம் செய், பிறகு நீ எப்படி பாக்குற.
தனித்தனியாக செய்ய வேண்டுமா?
ஆமா
நன்றாக பாருங்கள், செய்து முடிக்கிறேன்.
மகிழ்மணி அறுத்து தோளை ஆ
சுவாமி
சந்திரா, அர்த்தம் விட்டாயா?
பார்த்தீங்களா?
இதோ பாருங்க. அடா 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 அடா, நானு செய்தாலும் இந்த அளவுக்கு சுத்தமா செய்திருக்க மாட்டேப்பா.
அது அது தனிய தனி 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 எடுத்து வச்சுக்கிற பாரு. சரி, சிறந்த வழக்கறதா இருந்தாலும்
மூணு வீட்டுக்கும் பங்கு குத்துரு, மூணு வீட்டுக்கும் பங்கு குத்துரு.
யார் யார் வீட்டுக்கா? ஹரிச்சந்திரா, இதோ மயானம்.
ஐயா
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
மாட்டுக்கு புல் அறக்கணும், மாட்டை மேய்க்கணும், செத்த மாடை அறக்கணும். இந்த சுடுகாட்டுக்கு வரும் பிணத்தை உள்ள அனுப்பணும். நீ தான் காவல் பண்ணணும். எப்படி தெரியுமா?
எரிக்கிற பிணமா இருந்தா எரிக்கணும். ம் ம் சரி
புதைக்கிற பணம் வந்தா தகனம் செய்யணும். அது போல இது மட்டும் இல்லை, எனக்கு வர வேண்டிய வருமானம் கால் பணம், முடத்துண்டு, வாக்கரிசி.
சரிங்க.
யாரும் கொல்லி சட்டிலாம் உடைக்க மாட்டாங்க.
ம்
அந்த கொல்லி சட்டி எடுத்து சுத்தமா கழுவி வாக்கரிசி மட்டும் எடுத்து சாப்பிடணும்.
எனக்கு எனக்குரியது.
ரொம்ப தொலைவு இல்லையா இந்த காசி மரம்? ஆமா, அந்த வாக்கரிசி மட்டும் நீ சாப்பிட்டு கால் பணம் முடத்துண்டு.
ம் சரி. உங்களுக்கு
அது மட்டும் இல்ல, இங்க பாவப்பட்ட பிணங்கள் நிறைய வரும். அது என்ன பண்ண தெரியுமா? எரி சொல்ல கை காலெல்லாம் இழுத்து நோக்காது ஏந்து இந்த சுடுகாடை கொல்ல ஒரே அடி அடிச்சு அவனை தூக்கணும்.
என்ன செய்யணும்? ம்
நீ லைட் அடிச்சுட்டு இருப்பிய நேரம்.
கை காலை தூக்கணும் சொல்ல அடிச்சு அவன் செய்த பாவத்துக்கு எரிக்கணும். இந்த மார்பு கண்டமானது துச்சினே இருக்கும்.
ஏன் எதுக்கு சீக்கிரம் வேவாதா?
அவன் பண்ண பாவம் வேவாது.
ம்
ஆகையால ஒரே குத்து மார்பத்து சாம்பலாகணும்.
குத்துனா ம்
இதெல்லாம் செய்து முடிக்கணும்.
சரிங்க.
கால்பணம் முடத்துண்டு எனக்கு சேரணும்.
உங்களுக்கு எனக்கு
வாக்கரிசி அப்படி என்றால் சுடு பட்டுமா?
நல்லது ஐயா,
கால்பணம் முடத்துண்டு எனக்கு சேர வேண்டியது.
ஆகட்டும்.
வாக்கரிசி தான் உனக்கு.
இறைவா பரமேசா கைலாயவாசா கருணாகர கடவுளே, எனக்கா இப்பேற்பட்ட நிலைமை. நாட்டிலே இருந்து சிம்மாதனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து மணிமுடி தரித்து சிறப்போடு ஆட்சி செய்து எனக்கா இந்த சுடுகோல்.
இதே இதுதான் பட்டினத்தாரும்
இறைவா கருணாகர கடவுளே, ஐயன் உரைத்து விட்டார். அவர் வார்த்தையை தட்டி கழித்து காலத்தை வீணாக்கவே கூடாது. புறப்படுகிறேன் சுடலை. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இது சிவமே.
அரணே கங்கதரணே உந்தன் அருளோ இந்த சிவமே.
அடியே இந்த வேடம் கொள்ள,
இந்த வேடம் கொள்ள
அடியே இந்த வேடம் கொள்ள அமைத்தா இது விதியோ அரணே.
மகாதேவ்.
என்ன குண்டாவணிய
சாமி ஓய்
ஒய்யா ஆத்துல வேலை காட்டிட்டு இருக்கு, அப்படி அப்படியே கிடக்கு.
சொல்லு சாமி. ஆமா சாமி,
இந்த சந்தை என்னதான் வேலை செய்யறா என்னன்னு ஒண்ணுமே புரியல. சாப்பிட்டு ஏன் நம்மளாம் கொடுத்தாலும் உள்ள நாய் என்ன உருட்டிக்கிட்டு இருக்குது.
ஒரு வேலை செய்யல சாமி.
ஒரு வேலை கூட கழுவாம இருக்கான்.
ஆமா சாமி,
அடியே தம்பி, அடியே தம்பி,
சுவாமி சுவாமி வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம்,
போடு அது உடஞ்சா பரவாயில்ல, போடு பட்டு
ஏண்டி
அடிக்க வேண்டாம்
பட்டுன்னு வை, பட்டு பட்டு.
ஆட்டுல அப்படியே செஞ்சுட்டு இருக்க? ஆட்டுல வேலை அப்படியே இருக்கு பாத்தியா? சாப்பிட்டு போட்ட ஏன் நாய் உள்ள உருட்டிட்டு இருக்கு. ஒரு ஏனை பத்து பாத்திரமா தேய்க்காம இருக்குது. இந்த பாரு, என்ன வீடு இதெல்லாம்? வீட்டு வீட்டெல்லாம் வீட்டெல்லாம் குப்பைய கூலமா இருக்கு.
சுவாமி, அடிக்க வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம்.
இதெல்லாம் கூட்டி வளர்க்கறது இல்ல.
இது சற்று நேரம், கொஞ்ச நேரம் பொறுத்துங்க.
ஒரு வேலை செய்யாம நல்லா திங்கிறதுக்கு தெரிஞ்சா
இது சுவாமி, அத்தனை வேலையும் செய்து முடிச்சிடுறேன்
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க? ஒரு வேலை செய்யாம சுத்தி என்ன வேலை செய்யற நீ?
பூடியா பால சும்மா நின்னுங்க என் மூணாண்ட வார இப்பதான்.
இந்த கருவு மட்டும் தவிடு பண்ண இருக்குது. புல்கட்டை எடுத்து போட்டு அந்த கண்டுபிடிக்க தவிடு காட்டுல, தவிடு தவிடு காட்டுல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க?
ஏய் எதுக்காக போ, எதுக்கு வாங்கினா அவன் அவன் செய்ய சொல்லிட்டானா? இது வச்சா நான் செஞ்சிருந்தல, ஏன் அவன் செய்ய சொல்லு?
அந்த தவிடுல மாட்டெல்லாம் குளிப்பாட்டுறது யாரா குளிப்பாட்டுவா?
ஏன் அந்த கல்வா இருக்கிறான் அவன் அவனை போய் செய்ய சொல்லு.
சுவாமி.
பண்ணிடுவேன்.
நான் சாணத்தான் அள்ளிக்கிட்டு இருந்தேன் சுவாமி, மாட்டுக்கொட்டாவில் தான் இருந்தேன்.
தான் நீ வேலை கொட்டினியா? நீ என்ன வேலை செய்யற? பெருக்கிறது இல்லையா கூட போய்?
யாரு யாரு பேரு சொல்றா?
என்ன தொடர்பு கட்ட எங்க செய்யற?
இது வருஷமா உங்கள்கிட்ட நான் செஞ்சு தானே இப்போ வாங்கி தரல, அவங்கள போய் செய்ய சொல்லு.
ஆமாண்டா, பணம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கல.
சம்பளம் கொடுக்குறது
ஆ சும்மா முட்டை ஊத்த போனோம்.
சரி போட்டோம்.
சம்பளம் நாலு மாசம் கொடுக்குறது.
அது சொல்லு, அஞ்சு மாசமா சம்பளம் கூட ஏமாத்திங்கிற, கேட்டா போய் சொல்லிங்கிற. உனக்கு இப்போ போக வர போதெல்லாம் பட்ஜெட் ஏன் தரேன், நான் தரேன். ஆனால் குஞ்சு கத்திரிக்காய் நான் எடுத்துன்னு வரேன் கூட நின்று மஞ்சா பையில.
அப்பா நீ வாயை திறக்காதடா, நீ வாயை திறக்காத, நீ
இப்போ நீ எங்க வந்து அடிக்கிறீங்க?
ஏய் பிஞ்சு கத்திரிக்கடா.
கம்முனு.
அம்மா பெரிய அடிங்க
ஆத்துல நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு நம்ம ஆத்துல திரி வருது.
அப்படியா?
அதை பத்தியா? ஏ அசாத்து பிள்ளைங்களா வாங்கடா வந்தீங்க.
சோபன சிவ சோபன பத்மா சோபன சிவ சோபன பத்மா காஞ்சிபுரம் கா வந்த வல்லோ கருவிழி மதுராந்தகமா திருப்பாக்கு தொழுப்பேடா திண்டிவனத்தை எட்டி பாக்குமா.
காசம் காசம் கேசம் கேசம் ஏடா அம்பி, ஏ சேஷாத்ரி ஆறாமது இவன் ஆறாமது, அவன் சேஷாத்ரி.
மாமு
பத்தியா இவன் எல்லாம் அசலாத்த பிள்ளைங்க.
சாமியா
நம்ம ஆத்துக்கு எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா?
எதுக்கு?
நம்ம ஆத்துல நாளைக்கு திதி வருது.
அப்படியா?
இருந்த ஒரு முன்னோர் இருக்கல்ல, அவளுக்கெல்லாம் நாளைக்கு திதி கொடுத்து வழக்கம்.
அப்படியா?
அதனால இவெல்லாம் காட்டுல போயிட்டு இருக்காளுங்க.
வாய்க்கு உணவா சமைச்சு போடணுமா
பாரு, அங்கதான் போறா பாரு, போடு
தீனி திங்கிறது இல்லடி, கொன்னுடுவேன்.
சுவாமி?
பெஸ்ட் காட்டுக்கு போயிட்டு இருக்க, எதை போயிட்டு இருக்காளுங்க? முல்லை முஸ்தை மாதிரி தர்மை இவெல்லாம் கொய்துட்டு வர போறாளுங்க. இவன்
அப்படியா?
சாமியா. நேற்று என் வீட்டை மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்.
சரி
நீ எங்கத்தான் போனாலும் நீ தாள் விட்டு போன ராஸ்கல் டேய், மீன் கோயம்புலே ஏறா.
சரி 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 சாமி, சரி சாமி, வரல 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 நான்
சுவாமி, புரியுது சாமி எனக்கு. அவ ஆத்துல தான் வந்திருக்கா, நம்ம ஆத்துல இருந்து யாராவது போகணும் காட்டுக்கு. நான் போயிட்டு வர்றேன் அவர்களோடு.
யார் போறது?
ஆ
நான் ஆமா,
நீ நீ காட்டுக்கு போயிட்டு ஆத்துல இருக்கிற எவன் செய்வா?
சாமி வளர்க்குது.
எவன்
தர்ப்பம் அவள் முஷ்டாத்திரி நான் போயிட்டு வரேன்.
கொண்டுட்டு வருவேன். ஆத்துல இருக்க வேலை நீ செய்யப்படும். ஆமா, அவனுடைய மகன் இருக்க எங்க? அவன் அவன் கூப்பிட
உள்ளதான் இப்பதான் குழம்பு சாப்பிட்டு மகனே.
அவன் அனுப்ப போயிரட்டும்.
அம்மா
ஒண்ணுமே என்ன என்ன
வேண்டாம் சுவாமி, வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம். குழந்தை அடிக்காதீங்க, வேண்டாம் சுவாமி.
சாமி வேண்டாம் சாமி, சாமி வேண்டாம் சாமி, அடிக்காதீர்கள் சுவாமி.
கிளம்பு வீடா
சுவாமி வேண்டாம், வேண்டாம் சுவாமி, அடிக்க வேண்டாம்.
சுவாமி
இல்ல இந்த கரை மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கெல்லாம்
என்னப்பா
சாமியா
வைக்கிறீங்களா?
ஆமா
அவெல்லாம் இவ தின்றான்னு கேள்விப்பட்ட ஒரு வேளை கோம்பு முளைச்சிருக்கோன்னு பார்த்தேன்டா.
கொம்பு முளைச்சுதானே பாக்குறேன், உனக்கு தான் வாலு முளைக்க போகுது.
ஆ தெரிஞ்சுக்கோ. யாருக்கு வாக்கு
சரி விடு சாமியா,
யாருக்கு காது ஒன்னுடுவேன்.
சுவாமி,
எந்த கதி போவியோ?
வாயை திறக்க கூடாது. சும்மா பேசுவேன்.
சத்தியமா தேவடியா போய் சேர்த்து போடுவோம்.
இன்னும் குழந்தை சாப்பிடவே இல்லை சுவாமி.
அம்மா தாலி அறக்கும்.
தேவடியா பையன் செத்து போடா.
நான் சத்தியமா வேலையா வர மாட்டேன் சாமி. அப்புறமேட்டு கம்முன்னு இருந்துரு. இருக்கிற வேலை நான் என்ன செய்யணும்? வந்தேன்னா வச்சுக்க சூத்து போயிட்டு போடுவோம் உனக்கு.
ஒன்னுடுவேன்.
சும்மா சும்மா ஆச்சு.
சாமி, இன்னும் குழந்தை சாப்பிடவே இல்லை.
ரெடி யாருக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா?
கொஞ்சமாவது பழைய சாதம் கொடுங்களேன்.
இவன் இன்னும் திங்கலையா?
ஆமா சுவாமி. சுவாமி சாமி, பழம் இருந்தா கொடுங்க
ஒன்னுடுவேன். இவாளோட இவ காட்டுக்கு அனுப்பி போயிட்டு இருக்கோம்.
சுவாமி. சுவாமி சுவாமி, மழை சொல் மாறவில்லை, என் மகன் பல்லோ விடவே இல்லை.
ஆ
தலைமுள் புலியும் யானை தனிப்பாம்பு நிறைந்த காட்டில்
ஆ
என் மகனை அனுப்ப எந்த
அதே தொழில் தானே.
ஆ புக் இருக்கும்.
மனம் அது குழம்புதையோ.
செட்டு அந்த இது இருக்கு புக்கு. அவங்க எல்லா டிராமா கம்பெனிலே இருக்கு. அது ஃபுல்லா மனப்பாடம் பண்ண வைப்பாங்க.
பழைமறையோனே இந்த பாவையை அனுப்புவீர் ஐயா.
ஆ ஐயா
டைலாக்கு பாட்டு எல்லாமே அதில் இருக்கும் அந்த புக்கில்.
ஐயா, என் மகனுக்கு மழை சொல் கூட மாறவில்லை ஐயா.
என்னடி இன்னும் பால் வெள்ள வீழ
பால் மனம் மாறாத பிள்ளை, அவனுக்கு கானகம் எங்க இருக்குதுன்னு கூட தெரியாது என் பிள்ளைக்கு.
இவாளுக்கு
அவனை தவிர்த்து என்னை அனுப்புவீர்கள் ஐயா. நான் சென்று அத்தனையும் கொண்டு வருகிறேன்.
இவாளுக்கு இன்னும் பால் பல்ல வீழ
ஆமா.
அது தனியாக பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணும்.
ஒன்னுடுவேன். சுமாரி இத பாத்தியா? இந்த பல்ல கட்டலாம். ஆ பாரு, நீ பல்ல கட்டு பாத்தியா?
பாட்டு புக்கெலாம் நம்ம வச்சிருப்போம்ல, அதே மாதிரி நெட்லயே
இவாளெல்லாம் இவ்வளவு பல்லே இது பால் பல்ல இவாளுக்கெல்லாம் வேலை. இவாளெல்லாம் என்ன போட பாம்பு கடிச்சா செத்தா போயிடுவாவா?
பிளே ஸ்டோர்ல கூகுளில்
ஐயோ சாமி, வேண்டாம் சுவாமி, அப்பேற்பட்ட வார்த்தையை சொல்ல வேண்டாம் சுவாமி.
பல்ல காட்டு பாரு, நல்லா நல்லா கண்ணு குட்டி மாரி காட்டுறான் பாரு.
யூடியூப் பிளே ஸ்டோர்ல
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் தானே.
இத பாரு, தாயும் பிள்ளை ஒன்றானாலும் வாயு வயிறு வேறதான்.
யூடியூப்லேயே இருக்கு. ஆக்சுவலாக கரோக்கி மியூசிக் மட்டும் வரும், லிரிக்ஸ் வந்து மேலே வரும்.
அவளுக்குரிய வேலை அவ செய்யட்டும், நோக்குரிய வேலை நீ செய்து முடிச்சுடு.
அப்படியே நீங்கள் கூட சேர்ந்து பாடலாம்.
தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன
அது ஓகே, நம்ம பாடல் வரிகள் வரிகள் தான் வரிகள் அந்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும்.
தாய்க்கும் பிள்ளைக்கும் என்ன
எந்த இடத்துல கேப் போடணும் எல்லாமே அதில் வரும்.
சம்பந்தம் இல்லையாம் இங்கே.
மியூசிக் கீழே பெட்டு ஓட்டுனே இருக்கும்.
நாளுக்கும் கீழ்த்தரம் தான்
பசங்க ப்ராக்டிஸ்லாம் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ஆம்
பொன்னஸ்தம் அது ஆச்சுதே என்றார்.
என்றார்
லட்சுமி என் கண்ணி லோகிதாசா, என் குல குழந்தை, நீ வனமது ஏங்கி வாடா.
வாடா
மகனே தாசா, தாயும் பிள்ளையுமாக இருந்தாலோ வாயு உருவு வேறுதான் என்று உழைக்கிறார்களேடா மகனே.
அம்மா, அம்மா, நீங்கள் அழ வேண்டாம் அம்மா. அவர்களுடன் சென்று நான் தர்பை கொய்து கொண்டு வருகிறேன் அம்மா. அழ வேண்டாம் அம்மா.
மகனே
டேய் டேய் அறவது இத பார்த்தியா?
மாமோ
இவளை காட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வாங்க.
ஆகட்டும் மாமு.
ஏண்டி ஆத்திர நிறைய வேலை இருக்கு. மனைவி மகனை மகனுக்கு இரண்டு ஒரு வார்த்தை சொல்லி சீக்கிரம் காட்டுக்கு கூட்டி அனுப்பிட்டு ஆத்துக்கு வர.
ஆகட்டும் சாமி.
ஓ சாமி வர சாமி, வா சாமி போலாம்.
வாடா.
மகனே லோகிதாசா, இத பாருடா, உன்னை காலகத்துக்கு அனுப்புவதற்கு எனக்கு மனம் வரவே இல்லையடா.
அம்மா, அப்படியா அம்மா?
ஆமாண்டா என் செல்வமே, உன்னை பிரிந்து இந்த பாவி நான் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. நான் பிறந்த பாவமோ இல்லை என் கருவில் நீ தரித்த நேரமோ தெரியவில்லையடா. இப்படி எல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று என்னை படைத்த அந்த இறைவன் என் தலையில் எழுதியிருக்கிறேன்டா.
அம்மா,
பாலா என்ன காலம் வந்ததோ மகனே, ஆ சுடனே,
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே ஆ சுதனே
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே, ஆ சுடனே,
ஆ சுதனே பட்டுதே என் வயிர்
துச்சுதே துயரோ மகனே,
பட்டுதே என் வயிர் சுற்றுதே துயரம்
பட்டுதே என் வயிர் சுத்துதே துயரோ, பெத்த பாலனை எப்போ நான் காண்பேனோ
பாலா என்ன காலம் வந்ததோடா மகனே ஆ சுதனே
மகனே.
அம்மா,
அதான்
நாம் அனைவரும் ஒன்றாக அரண்மனையில் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தோம். இப்பொழுது அந்த சந்தோஷம் எல்லாம் ஒன்றாக போய்விட்டது அம்மா. அம்மா, அதை நினைத்து ஒரு நாள வருத்தப்பட வேண்டாம் அம்மா. இப்பொழுது அவர்களுடன் தர்பை கொய்யை நான் சென்று வருகிறேன் அம்மா. தாயே வீணாய் தயங்கியே
எங்கி அழுகாதே
மகனே,
அம்மா.
தாயே வீணாய் தயங்கி அழுகாதே ஆ அன்னையே.
தங்க நீரமேனி எங்கு நீ சொரிய,
தங்க நிறமேனி எங்கு நீ சூரிய,
தங்க நீரமேனி எங்கு நீ சொரிய, அங்கம் பலராத மங்களமாய் நான் வாரே.
தாயே வீணா தையே அழுகாதே. ஆ அம்மா.
லோகிதாத்தா, உடலும் தலையும் வெவ்வேறா தோன்றுதே.
அம்மா.
ஆ மகனே,
உடலும் தலையும் வெவ்வேறா காணுதே.
இந்த மாணிக்கம் தோன்றுதடா.
ஆ மகனே,
உடலும் தலையும் வெவ்வேறா தோன்றுதே. ஆ மகனே, எந்த வயிற்றினில் ஈசன் அருளினார்,
வயிற்றினில் ஈசன் அருளினால்
எந்த வயிற்றினில் ஈசன் அருளினார், பெற்ற பாலனை எப்போட காண்பேனோ மகனே.
ஆனா என்ன ஆ
மகனே, நீதி நெறி உணர்ந்து மகனே,
நீதி நெறி உணர்ந்த
ஐயா, நீதி நெறி உணர்ந்து நெடுநீக்கை மைந்தர் மாறே, ஐயா மாறே,
ஆதோ
அதோ நெறி வரும் சகுனோ யாருக்கும் ஆகாது.
ஐயா.